வந்திருக்க மீடியா நண்பர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மனம் தெரிவிச்சுட்டு, மேடையில் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு 6 மாசமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி வந்துட்டார். எல்லோரும் சொல்லிட்டு இருந்தீங்க, நான் உண்மையாக சொல்கிறேன். நேற்று வந்தார், போன வாரம் அப்படியே அண்ணன் வந்துகிட்டே இருக்காரு. கூடிய சீக்கிரம் சினிமா எல்லோரும் சேர்ந்துருவாங்க. எங்களுடைய சொல்ல முடியாது, என் சங்கத்தில் உறுப்பினரோட சேர்ந்தாலும் சேர்ந்துருவார். ஆமாம். அப்புறம் மாண்புமிகு பறை அண்ணன் திண்ண லியோன்னு வந்து சொல்லணும். 15 வருஷத்துக்கு பண்ணி உப்புமா கதையை கேட்டேன், மாடு வாங்குறது வாய் வாங்குற கதையெல்லாம் கேட்டேன், எல்லாம் கேட்டேன். பாக்கி சார் the world. இப்போ இந்த படத்தை பற்றி நான் மட்டும்தான் பேசணும். காரணம்னு கேட்டிங்கன்னா, மாண்புமிகு பறை அந்த அம்மா பிடிச்சது வந்து பிரான்ஸு. வாங்க முரளி, அப்பா சிவகுமார். இந்த படம் வந்து இந்த 3 வருஷம் ஆச்சே, 3 வருஷம் இந்த படத்தை வந்து அந்த சுபாங்கர் மேடம் பிரான்ஸ் நல்லா கேட்டு, ஏன் அதை ஒன்றே சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டில் எல்லாருமே படம் பண்ண ஏகப்பட்ட வெளிநாடு அத்தனை பேரும் இருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமா தான் வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு சேர்க்குது. அப்போ அந்த சுபாங்கர் மேடம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க பிரான்ஸ்லேருந்து, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் சார், நாங்கள் மாண்புமிகு பறைன்னு வச்ச டைட்டில் அவங்க தான். அந்த படத்துக்கு அவங்க ஏகப்பட்ட எப்படி அந்த படத்தை கொண்டு வரணும்னா அதுதான் விடாமுயற்சிங்கிறது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவு பண்ணி திருவண்ணாமலாம் எடுத்து எப்படி அங்கே ஃபோன்லேயே தான் பேசுவாங்க, வர இன்னும் கூட வரல. அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க 2 பேரும் என்னோட பில்டிங் வாசல்ல நட்டு டீ சாப்பிட்டு நிற்பாங்க. நான் ஒவ்வொரு நாளும் இறங்கி போகும்போது என்ன பாச்சு பண்ணி 3 வருஷம். அதுதான் எதுக்குன்னா பிரான்ஸ்ல இருந்து. ஆனால் இன்னொன்று வந்து என்னன்னா, இந்தியாவில் உள்ளவங்க மட்டும்தான் படம் பண்ணால் சென்சார் பண்ண முடியும். வெளிநாட்டுல இருந்து அவங்க சென்சார் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆதார் கார்டு கிடையாது. அந்த ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் இங்கே சென்சார் கொடுப்பாங்க, சென்சார் போடல. அப்படி இவங்க வந்து அவருடைய ரிலேட்டிவ், அவர் என்ன தயார் வைக்கிற இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை எடுத்தா. என்ன காரணம்னா, ஒரு சினிமா நம்பி வரும்போது நம்ம தான் அவங்கள காப்பாற்றணும். வேற யார் இருக்கா சொல்லுங்க? அந்த மாதிரி வேற இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பெரிய பெரிய ஜாமானை உட்கார வச்சு தேவாசாலை வர வச்சு நீ படம் பண்ண, அங்கேயே போன்லயே இவ்வளவு நான் எப்படி மைக்கில் பேசுறேனோ அவளே போன்லயே நம்ம ஒவ்வொரு சார் சப்போர்ட் பண்ணுங்க சார் சப்போர்ட் சொல்லி, எதா இருந்தாலும் நீ கவலைப்படாதீங்கம்மா, எந்த சொல்லி அந்த படத்தை உங்க கொண்டு வர ஏற்பாடு பண்ற சொல்லு. ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து ஒவ்வொரு வெளிநாட்டுல இருந்து படம் எடுக்கிற ஆசைப்பட அத்தனை நீங்க காப்பாற்ற சொல்ல வர்றது. நான் வந்து எனக்காகவே பேசல, எத்தனையோ வெளிநாட்டுல படம் எடுக்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களே இங்க நேர்மையா உண்மையா இவங்க 2 பேர் மேல இருங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த அம்மா படத்தை எல்லாத்தையும் போட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. நான் வந்து என்ன கூட நான் நிறைய வேலை சொல்லி கூட நான் கிளம்பி பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்து அப்படியே வந்த காரணம்னா, இவங்க 2 பேரோட உழைப்பு தான், அந்த அம்மாவோட எண்ணம் தான் இந்த படத்தை ஜெயிச்சது காரணம். அதை மைண்ட்ல வச்சுங்க.